பிரியமானவர்களே, ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். ஆமென் சொல்லுங்களேன். ஒவ்வொரு நாளும் அவர் தான் நம்ம நடத்துறாரு. அவர் இல்லைன்னா நம்ம வாழ்க்கைக்கு என்னைக்கோ பிசாசு ஃபுல் ஸ்டாப் வச்சிருப்பான். இன்னைக்கு ஒரு அழகான வார்த்தை, நம்மை ஆறுதல் படுத்துகிற ஒரு வார்த்தையை நாம் வாசித்து ஜெபிக்க போகிறோம். இந்த ஊழியத்தை கேட்கிறவர்கள், இந்த வார்த்தை கேட்கிறவர்கள் அநேகம் பேர் எனக்கு தொலைபேசியில தொடர்பு கொண்டு அவருடைய வேதனைகளை, அவருடைய கவலைகளை சொல்லி ஜெபிக்க சொல்லுவார்கள். அப்படி பேசுகிற அநேகர் சொல்லுகிற வார்த்தை, பாஸ்டர், என் அறையிலே நான் பல மாதங்களுக்காக கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறேன், அழுது கொண்டிருக்கிறேன். என் போராட்டங்களும் என் வாழ்க்கையில் நடக்கிற பிரச்சனைகளும் அவ்வளவு பெரிதாக இருக்கிறது, எனக்காக ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்பாங்க. இன்றைக்கு இந்த வார்த்தையை நான் அவர்களுக்கும் உங்களுக்கும் சேர்த்து இந்த வார்த்தையை சொல்லுகிறேன். அது சங்கீதம் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை வாசிக்க போகிறோம்.
கர்த்தர் என் அழுகையின் சத்தத்தை கேட்டார்.
எவ்வளவு ஆறுதலான வார்த்தை! கர்த்தர் என் அழுகையின் சத்தத்தை கேட்டார். இந்த வார்த்தை கேட்கிற பிரியமான என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஏதோ ஒரு காரியத்தை நிமித்தமா உடைந்து போய் எந்த மனுஷங்கிட்டையும் எனக்கு ஆறுதல் கிடைக்கலன்னு சொல்லி அரைக்கதவை பூட்டி கொண்டு அழுது கொண்டிருக்கிறீங்களா? பல நாட்களாய், பல மாதங்களாய், ஏன் வருஷக்கணக்காய் கூட அழுது கொண்டிருக்கிறீங்களா? உங்கள் அழுகையின் சத்தத்தை ஆண்டவர் இன்றைக்கு கேட்டிருக்கிறார். ஆகாருடைய வாழ்க்கையில நடந்த சம்பவம் உங்களுக்கு தெரியும். அந்த வனாந்தரமான ஒரு இடத்துல நம்பி நின்ற ஆபிரகாமை விட்டு அவள் விலக்கப்பட்டு அந்த வனாந்தரத்திலே பிள்ளை மரித்து போவதை பார்க்க முடியாது என்று சொல்லி அவள் கதறி அழுதாள். வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் பிள்ளையுடைய சத்தத்தை கேட்டார். சத்தத்தை கேட்கிற தேவன், நாம் ஆராதிக்கிற தேவன், நாம் பேசுவதை மாத்திரமல்ல, நம் சத்தத்தை கூட கேட்கிற தேவன். அதனால்தான் இந்த செய்திக்கு ஆறுதலின் சத்தம் என்ற தலைப்பை கர்த்தர் எனக்கு கொடுத்தார். நம் சத்தம் அவருக்கு தெரியும். இது அழுகையின் சத்தம், இது களிப்பின் சத்தம், இது மகிழ்ச்சியின் சத்தம், இது குமுறலின் சத்தம், இது அங்கலாய்ப்பின் சத்தம் ஆண்டவருக்கு தெரியுங்க.
பிரியமான தேவ பிள்ளையே, ஒருவேளை அழுகி அழுது அழுது வார்த்தைகள் வெளியே வராம கண்ணீரும் கமலையுமா உட்கார்ந்த வார்த்தையை கேட்கிறீங்களா? உங்கள் அழுகையின் சத்தத்தை கேட்கிற ஆண்டவர் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்வார். அன்றைக்கு ஆகார் அழுத போது எல்லா நிலைமையும் கைவிடப்பட்ட ஒரு சூழ்நிலையில அவர் அங்கலாய்த்து அழுது கதறின போது கர்த்தர் சொன்னாரு, சத்தத்தை நான் கேட்டேன், உன் பிள்ளையுடைய அந்த சத்தம் எனக்கு கேட்டுச்சு, அந்த அழுகையின் சத்தம் எனக்கு கேட்டுச்சு. பிரியமான தேவ பிள்ளைய, அன்றைக்கு அந்த சகோதரியை கர்த்தர் ஆசீர்வதித்தார். உங்களுடைய சத்தத்தை ஆண்டவர் கேட்டிருக்கிறார். உங்கள் அறை கதவை பூட்டி நீங்கள் வடிக்கிற அந்த கண்ணீர் ஆண்டவருக்கு தெரியும். நீங்கள் அந்த அங்கலாய்ப்பின் சத்தம், அந்த ஏக்கத்தின் சத்தம், அந்த பெருமூச்சின் சத்தம் ஆண்டவருக்கு தெரியும். இஸ்ரவேலர்கள் எகிப்தில் அடிமையா இருந்த போது அந்த பெருமூச்சின் சத்தம் அவருக்கு கேட்டுச்சுங்க. ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்கள் அழுகையின் சத்தத்தை கேட்கிற ஒரு ஆண்டவர் உங்கள் கண்ணீரை துடைத்து அந்த அழுகைக்கு முற்றுப்புள்ளி வைக்கும்படி விரும்புகிறார். விசுவாசிக்கிறீங்களா? நம்பிக்கையோடு மனங்கள் படிடுங்களேன். நம்ம ஜெபம் பண்ணலாம். அன்பு இரக்கமுள்ள ஆண்டவரே, இந்த வார்த்தைக்காய் நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன். எங்கள் அழுகையின் சத்தத்தை கேட்கிற தகப்பனே, இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் மகிழ்ச்சியின் நாட்களை கட்டளையிடுவீரா. செய்ததுக்காய் நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.